Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one.
கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தில் எட்டாம் நாளான இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கி உற்சவ மலையப்ப சுவாமி தேரோட்டம் கோவில் மாடவீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றுகிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு அதிகாலை கோவிலில் இருந்து உபய நாச்சாரிகள் சமேதாக புறப்பட்ட மலையப்ப சுவாமி திருத்தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து நடத்தப்பட்ட தூபதீப நைவேத்திய சமர்ப்பணத்தில் துவங்கிய தேரோட்டம் கோவில் மாடவீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. தேவஸ்தானம் அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோர் நிமித்தம் மா-, மாடவீதிகளில் நடைபெற்ற ஏழுமலையான் தேரோட்டத்தை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசித்து கொண்டாடி கொண்டார்கள். பிரம்மோற்சவத்தின் நிறைவு நிறைவு வாகனம் புறப்படாக குதிரை குதிரை வாகனம் புறப்படும் இன்றைக்கு இரவு திருப்பதி மலையில் நடைபெற உள்ளது. நன்றி மேடம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு.